மீனராசி பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலாபலன். மீனராசி பெண்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தெரியுங்களா? தலைமை தாங்கும் பண்பு வரும். எங்கே போனாலும் இவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருவாங்க, முன்னாடி நின்று பேசுங்க, தானாக அமைஞ்சிரும், எதிர்பார்க்க மாட்டாங்க. வேண்டான்னு சொன்னேன் கம்பல் பண்ணுறாங்கங்கிற மாதிரி. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பேசும் பொழுது ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா, பொய் எப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்க, கேட்டுட்டு பொறுமையாக கதை கேட்டுட்டு அப்புறம் வேணான்னு சொல்கிறது. மீனராசிக்காரங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா மீனராசி பெண்களுக்கு உண்டான சிறப்பு பலாபலன்கள். அதில் அந்த மீனராசி பெண்கள் அவங்க வாழ்க்கை பயணம் எப்படி போகும், பிறந்ததிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் நடக்கக்கூடிய முக்கிய சம்பவங்கள் என்னென்ன, குறிப்பாக திருமணம், பொருளாதார ரீதியான நிலைகள், குழந்தை சம்மந்தப்பட்டது, வேலை, தொழில், இதில் எது நல்லாயிருக்கும், சொத்துக்கள் சேருமா சேராதா அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். இந்த சேமிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எப்படி கவனமாக இருக்கணும், என்னோடய கேரக்டர் எப்படிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். ரைட், புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் தான் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக இந்த மீனராசி பெண்களுக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன தெரியுங்களா? தலைமை தாங்கும் பண்பு வரும். எங்கே போனாலும் இவங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துருவாங்க, முன்னாடி நின்று பேசுங்க, தானாக அமைஞ்சிரும், எதிர்பார்க்க மாட்டாங்க. வேண்டான்னு சொன்னேன் கம்பல் பண்ணுறாங்கங்கிற மாதிரி. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல பேசி ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் எடுக்கிற டிசிஷன் லைஃப் லாங் டேர்னிங் டிசிஷனாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு சொந்த பந்தமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், நீங்கள் எடுக்கிற ஒரு டிசிஷன் லைஃப் சேஞ்சிங் டிசிஷனாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, மற்றவங்க பேசும் பொழுதே ஜட்ஜ் பண்ணிடுவாங்க, உண்மை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களா, பொய் எப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்க, கேட்டுட்டு பொறுமையாக கதை கேட்டுட்டு அப்புறம் வேணான்னு சொல்கிறது. மீனராசிக்காரங்க ஒரு பெண்கள்லாம் அப்சர்வ் பண்ணும்போது கரெக்டாக 2-3 லைன்லேயே புரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் அவங்க சொல்கிற விதங்களில் வந்து நம்ம நகைச்சுவையாக இருக்கும், அந்த மேடம் தெரிஞ்சுக்கிட்டே கம்முன்னு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. ரைட், இவங்களுக்கு இந்த சங்கங்களாக இருக்கலாம், சமுதாயமாக இருக்கலாம், பிற்கால ஒரு சில இதெல்லாம் எலெக்ஷன் சம்மந்தப்பட்டது, போஸ்டிங்கு அப்படியே இதாக இருக்கும். இவங்க எங்கே போனாலும் ஒரு தலைமை தாங்கும் சூழ்நிலை வந்தாச்சு. பொருளாதார ரீதியாக அப்படி இருக்கும். பொருளாதாரம் பொதுவாகவே நன்று, ஏதோ ஒரு வகையில் பணம் ரொட்டேஷன் ரோலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் பார்த்திங்கன்னா தந்தை வழி குடும்ப வகையிலிருந்து பணம் வர வாய்ப்புண்டு. அப்புறம் இது குறிப்பாக இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தொலைதூரத்துலேருந்து பணம் வரும். பணம் வர இடமே வேறு பக்கம் இருந்து வெளியூருன்னு ஒரு மேடம்கிட்ட இது மாதிரி உங்களுக்கு பணம் வெளியூரில் வெளி மாநிலத்திலிருந்து வர வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நான் கொக்கோ ஃபேக்ட்ரி இது வச்சுருக்கோம், எங்களுக்கு 70% ஆஃப் ஷேர்ஸ் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் எல்லாமே அதர் ஸ்டேட்டில் தான் இருக்குது, ஒரு சிலது ஓவர்சீஸில் இருக்க வெளிநாட்டில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ ஜஸ்ட்டு 30% தான் இன்சைட் தமிழ்நாடு அப்படின்னாங்க. அப்போ அவங்களுக்கு ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி பார்த்தோன்னே சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ பொதுவாக பொதுத்தன்மையே அவங்களுக்கு அப்படி தான். அப்போ இவங்க ராசி ரீதியாக வெளியூர்லேருந்து பணம் வர வாய்ப்பு உண்டு. இப்போ ஒருத்தவங்க வேலை கிடைக்குதுன்னு வைங்க, இப்போ கேட்கலாம், சார் உள்ளூரில் எடுத்துக்கலாம் வெளியூர் எடுத்துக்கலாம். வெளியூர் தான் எடுத்தாகணும், உங்களுக்கு வெளியே தான் நல்லாயிருக்கும், லோக்கலில் எடுக்காதீங்க அப்படின்னு பொதுவாகவே சொல்லலாம்.
ரைட். இவங்களுக்கு ஒன்றே ஒன்று கவனிக்கணும், கொஞ்சம் பேச்சில் கனிவு தேவை. ஏன்னா இவங்களுக்கு பர்ஃபெக்டாக நடக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் என்னென்னா ஆப்பனண்ட் ஆள் பர்ஃபெக்ட் தெரியாது. நான் இப்படி இருக்கணும், இது பண்ணணும், இப்படி பண்ணால் நல்லா இருக்கணும், அவ்வளோ சொல்கிறேன் புரிஞ்சிக்க மாட்டேறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். பொதுவாகவே அந்த குடும்ப ரீதியாக இருக்கும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகள் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும், நீங்கள் வழி நடத்துகிற மாதிரி இருக்கும், நீங்கள் சொல்கிற திட்டங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆப்பனண்ட் என்ன டாமினேட் பண்ணுறாங்கன்னு ஒரு ஃபீல் இருக்கும். அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பார்த்து டீல் பண்ண வேண்டிய விஷயம் உண்டு. ரைட். இப்போ பிஸ்னஸில் பொதுவாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பொதுவாகவே ஆசிரியர் தன்மை இருக்குங்க. ஒரு அட்வைஸ் பண்ணுறது ஆசிரியர் தன்மையாக இருக்கும். அட்வைசர் மாதிரி மேனேஜர் குறிக்க பொசிஷன் போகிறது. ஐடியில் இருந்தால் கூட டீம் லீடாக இருக்கேன் அப்படின்றாங்க. டீம் லீடர் ஹையஸ்ட் பொசிஷன் டக்கு டக்குன்னு போகிற மாதிரி இருக்கும். அதாவது இவங்களுக்குலாம் அந்த நாட்டாமட்டு பங்காளி, பங்காளி டு நாட்டாமற மாதிரி கரெக்டாக ஹையர் அஃபிஷியல் ஈஸியாக டீல் பண்ணுவாங்க. டைரெக்டாக மெயில் வரும், இவங்க சொல்கிற இதெல்லாம் டைரெக்டாக அங்கே தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ அந்தளவுக்கு பிஸ்னஸ் சம்மந்தம் இல்லை. ஒரு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்டது, ஐடி சம்மந்தப்பட்டது, டீச்சர் அட்வைசர் சம்மந்தப்பட்டது, ஒரு சிலதாக பெண்கள் சம்மந்தப்பட்ட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. ஆக மொத்தம் இவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், மனசு அங்கே தான் இருக்கும். சரி, திருமணத்தை பற்றி பேசிட்டு அடுத்தது வேலைக்கு போவோம். திருமணம், உங்கள் திருமணம் நடக்கும்போது ஒரு விஷயம் நடக்கும். இப்போ திருமணம் மாப்பிள்ளைய ஓகேன்னு சொல்லலான்னு முடிவாகும் பொழுது இன்னொரு வரன் வந்து நின்றோம். இப்போ இதுவா அதுவா ரெண்டுமே ப்ரொஃபைல் நல்லா இருக்கே எதை சொல்லலாம். கூட சொந்தத்தில் வந்து ஒன்று கேட்டுருவாங்க, நான் பார்க்கலன்னு சொன்னேன், சொந்தத்தில் வந்து நிற்கிறது சொந்தமாக இதுவான ஒரு கன்ஃபியூஷன் நிற்கிது, சொந்தம் வேண்டாம்னு சொல்ல முடியல அப்படின்னு சொந்தமும் வந்து நின்றோம். அந்த டிசிஷன் எடுத்து, ஆனால் ரெண்டுமே ப்ரொஃபைல் நல்லாயிருக்கும், ஒவ்வொன்றும் ஒரு பெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒருத்தருக்கு. ஒரு சிலர் உறவில் திருமணம் வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க, சொந்தத்தில் இருக்கு ஏன் போகிறீங்க இது பண்ணுறீங்க இப்படி ஒன்று. இன்னொன்று படிச்சுட்டு இருப்பாங்க, படிக்கும் பொழுதே வரன் வந்து நிற்கும். ஒன்று நாங்கள் படிக்க வச்சுக்கிறோம், கல்யாணம் பண்ணி கொடுங்க, அசலில் ஏன் கொடுக்குறீங்க அப்படின்லாம் கதை வந்துடும். ஆக படிப்பு ரீதியாக வரும். நிறைய பெண்கள் பொதுவாகவே நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், மீனராசி பெண்களுக்கு கல்யாணம் திருமணத்துக்கு அப்புறம் படிக்கிற யோகம் இருக்குங்க, நல்ல மதிப்பெண் எடுக்கிற யோகம் உண்டு. அதனால் திருமணம் பண்ணதுக்கப்புறம் படிங்க, ஹையஸ்ட் போஸ்டிங் போக வாய்ப்பு உண்டு. உங்கள் ஜாதக அமைப்பு அப்படி இருக்குது. படிக்கும்போது திருமணம், திருமணத்துக்கு பின்னும் படிக்கிற யோகம் உண்டு, பதவி யோகம் உண்டு. மேரேஜ் அப்போ பார்த்திங்கன்னா சொத்து வாங்கின உடனே மேரேஜ் அமையும். இந்த மேரேஜ் வாங்கணும் சொத்து அமையும், சொத்து மேரேஜ் பேரலாக வைஸ் வருஷாக நடக்கும். ஆக மொத்தம் இவங்களுக்கு திருமணம், சொத்து, இடம் இருக்கும். இப்போ பொதுவாக இவங்க இடம் வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன், இடம் அமையினா பக்கத்து பக்கத்து சைடு ஒரே சைட்டாக வாங்குறது, வாடகைக்கு போன வீட்டை சொந்தமாக்குறதுல நிறைய பேர் மீனராசி, ஒத்திக்கு போன வீட்டை சொந்தமாக்குறது அது அமையும்.
ஒருத்தர் சொன்னேன், இந்த மாதிரி வாடகைக்கு போன வீட்டை சொந்தமாக்குறது அப்படின்னா, ஆமாங்க, ஆனால் பக்கத்து வீடு வாங்கிட்டேன் அப்படின்னாங்க. அப்போ ஆக மொத்தம் ஒரு 100 மீட்டர் சரௌண்டிங் நடந்துருது. வாடகைக்கு போன வீட்டுக்கு பக்கத்து வீடு, அந்த வீட்டு வாங்கிட்டாங்க. அப்போ அப்படியே அமையும் இவங்களுக்கு. இவங்களுக்கு பொதுவாகவே எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட டபுள் டிகிரி வாங்க அம்சம் உண்டு. இவங்க எப்பயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு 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 கோர்ஸ் ஒரு டிகிரியும் இன்னொன்று இன்னொன்று பேரலாக மாறிடும். படிக்கும்போது இது ஒன்று படித்தேன், அதை மாற்றி படிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி படிக்கும்போது பார்த்து படிக்க வேண்டிய அம்சம் கரெக்டாக இருக்குது, அதை கவனிச்சுக்கணும். செக்லீஃப் கொடுக்கறது, கையெழுத்து போடுறது, சிறு சேமிப்பு திட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஜாதகம். உங்களுக்கு கார் கூட செட் ஆயிருங்க. இந்த மீனராசி பெண்கள் கார் கூட டக்குனு எடுத்து ஓட்டிடுவாங்க. இந்த பைக்கு தான் பிரச்சனையாக இருக்கும். பைக்கில் தான் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படிங்கிறது. பெண் பொதுவாக நான் நிறைய பேருக்கு டியோ பைக் வாங்காதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அது ஏன் டியோ அப்படின்னாங்க. அது அந்த அந்த அம்சத்து ரீதியாக டியோங்கிற பைக் வேண்டாம், அது ஜூபிட்டர் வாங்கலாம், இல்லை மற்ற யமஹா அந்த மாதிரி ஃபேசினோ அந்த மாதிரி வாங்கலாம். டியோ அப்படிங்கிற பைக்கு சுமார், இல்லை ஸ்கூட்டி அந்த மாதிரி கூட போயிடலாம். ஹோண்டாக்காரங்க திட்டம் போகிறாங்க. இல்லை இந்த ஜாதக ரீதியாக மற்றதும் பார்க்கணும், இந்த அம்சத்தில் சொல்லலாம். ரைட். இப்போ குழந்தை பிறப்பு. பொதுவாக இவங்களுக்கு குழந்தை பிறப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண் குழந்தை, ஏதோ ஒரு குழந்தை பெண் குழந்தை வந்துடும். அப்போ குலதெய்வம் அருளால் பெண் குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. இவங்க இருக்கிற இடத்துல நீர்நிலைகள், நீர் சம்மந்தப்பட்ட இடங்களில் அதிகமாக இருக்கும். பொதுவாக சொன்ன உடனே பார்த்தா எங்கள் வீட்டு பக்கத்தில் தாங்க வாட்டர் டேங்க்கு, வீட்டுக்கு முன்னாடி தாங்க போர் போட்டிருக்காங்க, சரி பைப் போட்டிருக்காங்க. ஒருத்தர் சொன்னோன்னே எங்கள் ஏரியாவில் எல்லாத்துக்கும் தண்ணி வந்தாலும் எங்கள் 4-5 வீடு இருக்குங்க, எங்களுக்கு மட்டும் தண்ணி வந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னா மொதல் வீடாக இருக்காமா, பைப் லீக்கேஜ் வந்துகிட்டே இருக்கும் பாரு. ஆக மொத்தம் நீர்நிலை ஏதோ ஒரு வகையில் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த ஜாதக இந்த ரீதியான அமைப்பு. ரைட்டு. இப்போ அந்த திருமணம் ரீதியாக ஒரு பாயிண்ட் சொல்லிட்டேன். திருமணம் வர மாப்பிள்ளை வீட்டில் குடும்பத்தில் ஏதோ ஒரு பெருமாள் பெயர் இல்லை விஷ்ணுவின் அவதாரம் ஒரு பெயர் கண்டிப்பாக இருந்தே ஆகும். ஒருத்தர் சொன்னேன், இந்த மாதிரி சொன்னேன், ஆமாங்க எங்கள் மாமனார் பேர் கோவிந்தராஜ், எங்கள் ஹஸ்பண்ட் பேரே ஹரி அப்படின்னு சொன்னாங்க. ஒருட்ட சொல்லும்போது அங்கே அவர் பேர் பாலகிருஷ்ணன். அப்போ பெருமாள் அம்சம் கொண்டது வந்துடும். இதே ஒரு சில பெண் பெயராக இருந்தால் கூட பார்த்திங்கன்னா குழந்தையாக இருக்கிற தெய்வத்தோட பேர் குழந்தை அப்படின்னு பேர் வர மாதிரி அவங்க சொன்னாங்க. தாயம்மா அப்படின்னாங்க. ஆனால் பார்த்தா அது குழந்தை, பெண் குழந்தை, குழந்தைத்த பேரை வைக்கிறாமா. அப்புறம் சப்த கன்னிகள் மாதிரி ஏதோ ஒரு பெண் சின்ன குழந்தையோட பேர் வந்துடும். இப்போ குழந்தையோட பெயர் வடைய அம்சத்தில் அந்த குடும்பத்தில் வந்துடும். சரி, வேலை, அரசு வேலைக்கு அதிக வாய்ப்புண்டு, இல்லை நிர்வாக திறமை வாய்ப்புண்டு. இவங்க எங்கே போனாலும் பெரிய அதிகாரிகள் எல்லாத்துக்கும் இவங்களுக்கு பழக்க வழக்கங்கள் ஈஸியாக இருக்கிற அம்சம் உண்டு. இவங்க மேலதிகாரிகளோட ஈஸியாக அணுகுமுறை, இவங்க சொல்கிற கருத்து சேர மாதிரி இருக்கும். நிர்வாக திறமை நல்லாயிருக்கும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர் சூப்பராக இருக்கும். இவங்க செய்கிற எடுக்கிற முக்கிய முடிவுகள் எல்லாமே சக்ஸஸ் ரேட் கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். அதனால் வேலை வாய்ப்பு உண்டு, நிரந்தர வேலையாக இருக்கிற வாய்ப்பு உண்டு. வேணும் வேண்டாம் நீங்கள் எடுக்க டிசிஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த வேலையில் நல்லபடியாக இருக்கும். ரைட். செக்லிஃப்ட் ஒரு சின்ன ஒரு லாட்ரி யோகம் இருக்குங்க. ஏதோ கேரளா பக்கம் இப்படி பண்ணால் சின்ன ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், சின்ன ஒரு யோகம் இருக்குது. அதுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டாம்.
ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு யோகம் உண்டு. தந்தை தந்தை வழி குடும்பத்தில் எப்பவுமே ஆதாயம் உண்டு. அதை ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இவங்களை மூத்த சகோதரர்களோட ஆதாயம் உண்டு. அளவாக வச்சுக்கணும். பெரிய டீலிங் பண்ணும்போது, அதாவது இவங்க இளைய மூத்த சகோதரிடம் அளவாக இருக்கணும். பொதுவாக கூட்டுங்கிறது இவங்களுக்கு அட்வைசபிள் கிடையாது. தனித்து பண்ணுவது சிறப்பு. கூட்டுங்கிறது டெம்பரரி கூட்டா, லாங் டேர்ம் கூட்டா, லக்னம் மற்ற அம்சத்தையும் பார்க்கணும். ரைட். வேறு யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும்னா கீழே இருக்க கான்டாக்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. சரி, வேறு கேள்வி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கோயில் கும்பாபிஷேகம் பண்ண குடும்பம்பாங்க. இவங்க எங்கள் குடும்பத்தில் நாங்கள் தான் கோயில் பார்த்தோம், கோயில் பூஜாரி, கோயில் கும்பாபிஷேகம் பண்ணோம், எங்கள் அப்பா வழியில், ஹஸ்பண்ட் வழியில் அப்படின்னு ஏதோ கோயிலில் முக்கிய பொறுப்பு இருக்கும். நிறைய கோயில் கட்டின குடும்ப, கோயில் கட்டுற அனுமதி கிடைச்சதில் இந்த இவங்களுக்கு தான். நாங்கள் தாங்க கோயில் கட்டினோம், நாங்கள் தாங்க முன்னாடி நிற்கிறோம், எங்கள் கோயில் சங்கத்துக்கு நாங்கள் இல்லைன்னு நடக்காதுங்க தலைவருங்க அப்படின்லாம் ஒரு இது நிறைய பேர்த்துக்கு இந்த அம்சம் இருக்குது. இவங்ககிட்ட கேட்டான், உங்கள் கோயில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொன்னான், ஆற்றுல அடிச்சுட்டு வந்த தண்ணி, ஆற்றுல அடிச்சுட்டு வந்த சாமி, ஆற்றை ஒட்டி இருக்கிற சாமி, ஒரு பெரிய மரம் இருக்குங்க, மரத்துக்கு கீழே தாங்க எங்கள் சாமிம்பாங்க. எங்கள் தெய்வத்துக்கு வாகனம் இருக்குங்க, அருவாள் இருக்குங்க, அருவாள் இருக்கிறது பொதுவாக இருக்கும், இந்த வாகனம் இதெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி இருக்கிற குலதெய்வம் பற்றி பேசுவாங்க. ரைட். இவங்களுக்கு ஹெல்த் வைஸ் ஒரு சில பாயிண்ட் இருக்குங்க. அதுக்கப்புறம் பரிகாரம் எண்கள் முக்கியம். ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா இந்த வயிறு அஜீரணம் சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்ட கவனம். பொதுவாக அந்த கால் தான் பார்த்துக்கணும். எங்கே போனாலும் பார்த்திங்கன்னா டக்குன்னு பள்ளத்தில் காலை விட்டுறது, காலில் டக்குன்னு அடிபட்டுறது. ஒருத்தர் சொன்னாங்க, நாங்கள் வண்டியில் போகும்போது வண்டு கடிச்சிருச்சு, கரெக்டாக காலில் கடிச்சிருச்சுங்கன்னார். அது எப்படின்னு தெரில. அதான் கால் பாதிப்பு உண்டு பொதுவாகவே. ஆனால் காலை கவனமாக பார்த்துக்க வேண்டிய அம்சம் உண்டு. பேக் போன், கண் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வரும். ஒரு சிலர் தான் ஹார்ட், அதெல்லாம் ஹார்ட்டெல்லாம் பார்க்கும்போது லக்னம், தசாபுத்தி மற்ற அம்சத்துலையும் பார்க்கணும். அதனால் இந்த விஷயத்தை ஜென்ரலாகவே வர வாய்ப்பு உண்டு. இதை கவனமாக இருங்க. பொதுவாக இவங்களுக்கு இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு நிறைய பேர் ராசி எண்களாக பொதுவாகவே 3, 2, 9 இந்த எண்கள் ரொம்ப வலுவாக இருக்கிறது. இவங்க குழந்தை வடிவத்தில் இருக்கிற முருகர் வழிபாடு ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் பொன்மலை முருகர் நல்லா இருக்கலாம். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருவது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மலைக்கோயில்கள், குறிப்பிட்ட ஒரு சில மலைக்கோயில்கள் போகும்போது நல்லா கரெக்டான நாளாக பார்த்து மலைக்கோயில்கள் போகும்போது சிறு சிறு தொந்தரவுகள் வர வாய்ப்புள்ள ராசி இந்த இது. ஏன்னா இவங்களுக்கு நீர்நிலை ஒட்டி மலை அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து போகணும். நீர் தத்துவம், அப்போ மலை சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகணும், பார்த்து போக வேண்டிய ஜாதக அமைப்பு பார்க்கணும். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். விளக்கங்கள் கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.